இந்த வாரம் லேர்னிங் சாட்டர்டேல இன்ட்ரெஸ்டிங் வெபினாரும் ஒரு பவர் பேக் ஒர்க் ஷாப்பும் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. காலையில பத்து மணிக்கு Festival of Beginnings, your first crore journey with Kodeeswari, ஸ்பெஷலாக ஒர்க்கிங் உமனுக்காக டிசைன் பண்ணியிருக்கோம் by Aishwarya Mahesh and myself. ஒரு மணிக்கு we have an very interesting webinar, Make your Australian superannuation work harder for you. இது ஆஸ்திரேலியன் என்ஆர்ஐஸ்க்காக ஸ்பெஷலான வெபினார். எந்த வெபினாரையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
இப்போ கோல்டு சில்வர் வாங்கலாமா? இந்த கேள்வி பலராலும் இன்னைக்கும் கேட்கப்படுது. ஏன் கேட்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வாங்க தவறியதுனால இப்பயாவது வாங்கலாமா அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ்லேருந்து தான் இந்த கேள்வி வருது. எந்த சொத்துமே மற்றவங்க வாங்க விரும்பாத ஒரு நேரத்தில், மற்றவங்க வாங்க பயப்படுற ஒரு நேரத்தில், மற்றவங்களுக்கு வெறுப்பு வரக்கூடிய ஒரு நேரத்தில் வாங்கினா தான் இந்த மாதிரி நேரத்தில் நல்ல லாபத்தை பார்க்க முடியும். அது உயரும் போது நீங்கள் ஏற்கனவே அதை வச்சிருக்கணும். இன்ஃபேக்ட் கொஞ்சம் விற்கிறதுக்கு கூட ரெடியாக இருக்கணும். ஆனால் எல்லாரும் ஒரு சொத்தின் மதிப்பு நல்லா ஏறின பிறகு தான் அதை வாங்கணும்னு துடிக்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, சிட்டியில் போய் எல்லாரும் இப்போ ஃப்ளாட்டு வாங்குறத பாருங்கள், இன்றைக்கி இருக்கிற விலையை பாருங்கள், அதுவும் புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய ஃப்ளாட்ஸினுடைய விலையை பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி இருந்த விலையை பாருங்கள். இது ரெண்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும் இந்த சொத்தை எப்போ பார்க்கக்கூடாது அப்படின்னு. ஆனாலும் எல்லாரும் இப்போ தான் அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இதே விஷயம்தான் கோல்ட்லேயும் சில்வர்லேயும் நடந்துக்கிட்டு இருந்து. இன்ஃபேக்ட் நான் அமைதியாக பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம், எவ்வளோ பேர் சோசியல் மீடியாவில் கோல்டு சில்வர் பற்றி பதிவிடுறாங்க அப்படின்னு. பத்து நாள் முன்னாடி ஒரு பத்து ஆண்டுகள் இல்லாத அளவு ஒரு உச்சத்தை இந்த பதிவுகள் தொட்டன. இன்ஃபேக்ட் சில பேர் டெய்லி கோல்டு அண்ட் சில்வர் பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒன்று கோல்டை பற்றியே ஒருத்தர் பேசுவாங்க, இல்லைன்னா கோல்டு சில்வர் பற்றி பேசுவாங்க. இந்த பதிவுகள் நமக்கு என்ன சொல்லுது? எல்லாரும் இதை பற்றி தெரிஞ்சிக்க விரும்புகிறாங்க, அதனால தான் எல்லாரும் பேசுகிறாங்க அப்படின்னு தெரியுது. பட் இதை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம் இதுவா? அந்த கொஸ்டின் தான் நம்ம நம்மளே கேட்டுக்கணும். என் பார்வையில் இப்போ கோல்டன் சில்வரை பற்றி அதிகம் தெரிஞ்சுக்கிட்டு பலன் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னாக்கா அதற்கான நேரம் சில மாதங்களுக்கு முன்போ அல்லது சில ஆண்டுகளுக்கு முன்போ நிறைவடைந்து விட்டது. கோல்டை பொறுத்த வரைக்கும் கோல்டு டாலருக்கு எதிரான ஒரு கரன்சி, அவ்வளவுதான். மற்றபடி அதன் பயன்பாடு என்பது மிகவும் குறைவானது. சில்வர் ஒரு இண்டஸ்ட்ரியல் மெட்டல், அதற்கான ஒரு பயன்பாடு நேரடியாக இருக்கிறது. ஆனாலும் அந்த பயன்பாட்டிலும் வளர்ச்சி என்பது ஓரளவு ஆண்டுதோறும் இருக்கும். இது ரெண்டுத்துக்குமே உற்பத்தி வளர்ச்சிங்கிறது லோ சிங்கிள் டிஜிட்ல தான் கடந்த பத்து ஆண்டுகளாக இருந்து வருகிறது. அதாவது ஒன்று பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேலே உற்பத்தி உயராது. ரெண்டு பர்சன்ட் வந்தாலே பெரிய விஷயம். ஒன் பர்சன்ட் தான் ப்ரொடக்ஷன் க்ரோத். ஸோ இது மொத்தமே ஒரு சர்க்குலேஷன் Economy. யார் ஏற்கனவே வச்சிருக்காங்களோ அவங்க வந்து விற்கிறாங்க, அவங்க தான் மார்க்கெட் டிமாண்டை மீட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்த விலை வளர்ச்சியில் யார் பணம் பண்ணியிருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யார் ஏற்கனவே வச்சிருந்தாங்களோ அவங்க தான் வந்து நிறைய பணத்தை பண்ணியிருப்பாங்க. நேற்று ஒரு பதிவு பார்த்தேன். ஹிந்துஸ்தான் ஜிங்க் அப்படின்னு ஒரு நிறுவனம், இந்திய நிறுவனம், அவங்க போய் அவங்களுடைய சில்வர் ப்ரொடக்ஷனில் பெரும் பகுதியை முப்பத்தேழு டாலரில் விற்றுட்டு போயிட்டாங்களாம். பாருங்க, ஐம்பத்தி நாலு டாலருக்கு வரக்கூடிய ஒரு மெட்டலை முப்பத்தி ஏழு டாலரில் அவங்க விற்றதாக அந்த பதிவு சொல்லுது. ஸோ யார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்களோ அவங்க பணம் பண்ணுறதில்ல, யார் வந்து ஸ்பெகுலேட் பண்ணுறாங்களோ, யார் ட்ரேட் பண்ணுறாங்களோ, யார் ரொம்ப நாள் வெயிட் பண்ணி விற்க ரெடியாக இருக்காங்களோ அவங்க தான் பணம் பண்ணுறாங்க. இப்போ அவங்க விற்கும் போது நீங்கள் போய் அதர் சைடில் வாங்கணுமான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ மேனுஃபேக்சரர் கூட பணம் பண்ணல, ட்ரேடர், அதுவும் பேஷண்ட் ட்ரேடர் பணம் பண்ணுறான். அந்த பேஷண்ட் ட்ரேடருக்கு எதிராக நீங்கள் இம்பேஷண்ட் ட்ரேடராக போய் சில்வரை வாங்கணுமா யோசிச்சு பாருங்க. ஆன்சர் தெளிவாக தெரியும், இதுக்கு நான் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. சரி, இப்போ கோல்டுக்கு வருவோம். கோல்டை பொறுத்த வரைக்கும் எல்லா நேரத்திலையும் கோல்டு வாங்கலாம் அப்படின்னு ஒரு தவறான புரிதல் நம்ம ஊரில் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. ஆக்சுவலாக கோல்டில் வந்திருக்கக்கூடிய பத்து ஆண்டு ரிட்டர்னில் பெருவாரியான ரிட்டர்ன் எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாலரின் மதிப்பு கூடியதனால் தான் வந்தது. இன்ஃபேக்ட் ப்ரீவியஸ் ஹை ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டில் டாலர் டேர்மில் வந்தது ஒரு ரெண்டாயிரம் டாலர் பர் அவுன்ஸ். அங்கேருந்து இப்போ நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது நாலாயிரத்தி நானூறு டாலர் வரைக்கும் போச்சு. அதுக்கு மேலேயும் கொஞ்சம் போயிருக்கலாம் ஒன்று ரெண்டு நாள். எவ்வளவு அப்ரிசியேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது பர்சன்ட் வச்சுக்கலாம். Peak to peak peak to peak நூற்றி இருபது பர்சன்ட் அப்ரிசியேஷன் எத்தனை வருஷத்துல நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு வருஷத்துல நடந்திருக்கு. பாக்கி எல்லா அப்ரிசியேஷனும் வெறும் டாலர் அப்ரிசியேஷன் தான். ஸோ இன்னைக்கு டாலர் எண்பத்தொம்போது ரூபா இருக்கும்போது நீங்கள் கோல்டு பீக்கில் இருக்குது, டாலர் பீக்கில் இருக்குது, இது ரெண்டும் பீக்கில் இருக்கும்போது கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்குறீங்களே, நியாயமா? அப்போ அதன் அடிப்படை என்ன? நீங்கள் இன்னும் என்ன நினைக்கிறீங்கன்னா டாலருடைய மதிப்பு மேலும் கூடும் அப்படின்னு. ஓகே, டாலருடைய மதிப்பு மேலும் கூடும் அப்படின்னு நீங்கள் நம்புறதும், கோல்டினுடைய விலை மேலும் உயரும் என்று நம்புவதும், இது ரெண்டும் சேர்ந்து இங்கேருந்து ரிட்டர்ன் கொடுக்கும்னு நினைக்கிறதும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு very very outside probability event. நடக்காதுன்னு சொல்ல மாட்டேன், பட் நடப்பது கடினம். ஸோ எப்போவுமே நம்ம ஒரு ஈவெண்ட்டை ஆன்டிசிபேட் பண்ணும்போது அது நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும்போது அதை செய்யறதா நமக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும்.
ஒரு ஈவெண்ட் நடப்பதற்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும்போது அந்த ஈவெண்ட்டை விரட்டுறதுங்கிறது புத்திசாலித்தனம் இல்லை. ஒருவேளை அதை தவற விட்டால் கூட பரவாயில்ல அப்படிங்கிறது தான் என்னுடைய முதலீட்டு பார்வை. ஸோ ஒருவேளை இங்கேருந்து டாலரும் அப்ரிஷியேட் ஆகி கோல்டும் அப்ரிஷியேட் ஆச்சுன்னா கூட அந்த ப்ராஃபிட்டை விடுவதற்கு நான் தயாராக இருக்கேன். ஏன்னா ஒருவேளை அது ப்ராஃபிட் இல்லாமல் டாலர் டிப்ரிஷியேட் ஆச்சுன்னா, இந்தியன் ருபி அப்ரிஷியேட் ஆனாலோ கோல்டு விலை குறைஞ்சாலோ பெரிய லாஸ் வரும் ஷார்ட் டேர்மில். இதுதான் கோல்டு பற்றின பார்வை. ஸோ இந்த நேரத்தில் கோல்டை சேஸ் பண்ணணுமா அப்படின்ற கொஸ்டினுக்கான ஆன்சரும் நான் சொன்ன பாயிண்டர்ஸில் இருக்கு. நீங்கள் எப்படிப்பட்டவர் அப்படின்னு யோசிச்சுக்கோங்க, அதுலேருந்து உங்களுக்கு அந்த ஆன்சர் கிடைக்கும். நான் இதை செய் அதை செய்யாதேன்னு சொல்ல வேண்டிய அவசியம் கூட இல்லை. நான் எல்லா ஃபேக்ட்ஸையும் டேபிளில் வைக்கிறேன். நீங்கள் யார், உங்களுடைய முதலீட்டு அணுகுமுறை எப்படி இருக்க வேண்டும், உங்களுடைய ரிஸ்க் அப்பிடைட் என்ன, உங்களுக்கு எது சரி யோசித்து எது சரியோ அதை தாராளமாக இங்கே கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் எழுதணும். அப்போதான் உங்களுடைய சிந்தனை என்ன, நீங்கள் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் முடிவுகளை எப்படி எடுக்கிறீங்கன்றதை மற்றவங்களுக்கும் நீங்கள் புரிய வைக்க முடியும். It will be useful to others. இப்போ இந்த நகைக்கடைகளோடு முதலீடு செய்யும் ஒரு விஷயத்தை பற்றியும் கொஞ்சம் பேசுவோம். பேசிக்காக மாதம் மாதம் நகைக்கடையில் பணம் போடுறது எதுக்காகனாக்கா, எனக்கு சேமிப்பு இருக்குது, இந்த சேமிப்பை நான் மாதம் மாதம் ஒரு இடத்துல வைக்கலைன்னா செலவாயிரும், அதனால் நான் நகைக்கடையில் கொண்டு போய் சீட்டு கட்டுறேன் அல்லது மாத தவணை கட்டுறேன் அப்படின்றது ஒரு அணுகுமுறை. அப்போது ஒரு குறிப்பிட்ட காலம் முடிஞ்ச உடனே அந்த வேல்யூக்கு நீங்கள் கோல்டாக நகையை எடுத்துக்கலாம். இப்போ இந்த வேல்யூ என்னைக்கு தீர்மானிக்கப்படுதுங்கிறது கடைக்கு கடை மாறும். இப்போ இன்னைக்கு விலையில நீங்கள் கோல்டு வாங்கணுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் கேட்டாலே இங்கேருந்து நீங்கள் தவணை செலுத்தணுமாங்கிறதுக்கான விடை கிடைச்சிரும். இன்னொரு சிம்பிளான பாயிண்ட், நகை கடைக்கு மாசம் மாசம் தவணை செலுத்துவது அவர்களுடைய தொழிலுக்கு நீங்க கேபிட்டல் கொடுப்பதற்கு சமமாகும். ஏன்னா நீங்க போய் உங்க நகையை வாங்குற வரைக்கும் இந்த பணத்தை அவங்க ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய தொழிலுக்கு நீங்க கேபிட்டல் கொடுக்குறீங்க. அப்படி கேபிட்டல் கொடுக்கும்போது உங்களுக்கு எந்த விதமான உத்தரவாதமோ அல்லது செக்யூரிட்டியோ கிடையாது. ஸோ இது நேரடியாக சொல்லணும்னா அன்செக்யூர்ட் லெண்டிங். இப்போ உங்க ஃப்ரெண்டு பணம் கேட்குறாரு, அவர்கிட்ட சும்மா நீங்கள் ஒரு லட்சம் கொடுக்குறீங்க, எந்த விதமான ஒரு சொத்தையும் அவர்கிட்ட வாங்கிக்கிறது இல்லை. அதே சமயத்தில் நீங்கள் போய் ஒரு பேங்க்லேயோ கோல்டு ஃபைனான்ஸ் கம்பெனிலையோ ஒரு லட்சம் கடன் கேட்குறீங்க, அவங்க உங்களுடைய நகையை வாங்கிக்கிட்டு பணம் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் நகை கடைக்கு பணம் கொடுப்பது முதல் வகை, ஃப்ரெண்டு கிட்ட கொடுக்குற மாதிரி. ஆனால் பாருங்க, உங்களுக்கு அதே நகையை வச்சுக்கிட்டு இன்னொருத்தர் பணம் கொடுக்கும்போது எப்படி கொடுக்குறாங்க. அப்போ இதை செய்யணுமான்ற ஒரு கொஸ்டினை ஒவ்வொரு நடுத்தர குடும்பமும் யோசிக்கணும். இது சேஃபா? எத்தனையோ நகை கடைகள் திவாலாகி இருக்கின்றன. இந்த பணத்தோடு அவங்க போயிட்டாங்க, இந்த பணத்தை செலவும் பண்ணிட்டாங்க, அவங்கள்ட்ட பணமும் இல்லை. இந்த பணத்தை அவங்க என்ன பண்றாங்கன்றதுக்கு உங்களுக்கு எந்த விதமான விசிபிலிட்டியும் கிடையாது. அவங்க இதை பொறுப்பா வச்சுப்பாங்கன்றதுக்கு நம்பிக்கை மட்டும்தான் guarantee. There is no mechanism to ensure உங்க பணம் சேஃபான முறையில பாதுகாப்பாக வைக்கப்படுகிறது அப்படிங்கிறதுக்கு.
There is no mechanism to ensure உங்கள் பணம் பாதுகாப்பாக அவர்களால் கையாளப்படுகிறது என்பதற்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு இடத்துல நீங்கள் மாதம் மாதம் இந்த கோல்டு ப்ரைஸில் ஆரம்பித்து தவணை கட்டணுமான்ற ஒரு கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப சிம்பிள். அது கூடாது என்பதுதான். ஆனாலும் இது போன்ற கசப்பான விஷயங்களை நம்ம கேட்கறதுக்கு விரும்புறதில்ல. என்ன ரீசன் தெரியுமா? நாம இதை செஞ்சு பழக்கப்பட்டுட்டோம். இவ்வளோ நாள் பண்ணமே ஒன்றுமே ஆலையே, இப்போ ஏன் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு இயல்பாக வரும். விலை ஏறும்போது அவங்க அவங்களுடைய லைபிலிட்டிஸை மீட் பண்ணணும். ஒருவேளை ஏற்கனவே இந்த நகைக்கடைக்காரர்கள் இந்த பணத்தை வித்துட்டாங்க அல்லது இந்த பணத்துக்கான கோல்டு அவங்க கிட்ட இல்லைனாக்கா அவங்களால அவங்களோட ஆப்ளிகேஷனை மீட் பண்ண முடியாது. திடீர்னு கோல்டு ப்ரைஸ் ஏறும்போது நகைக்கடைகளுக்கு நஷ்டம் வரும். இதெல்லாம் நடந்திருக்கு முன்னாடி, மறுபடியும் நடக்கும். இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாம் உங்களை பாதிக்காத வகையில் நீங்கள் உங்களுடைய முதலீடுகளையும் உங்களுடைய சேமிப்புகளையும் செலுத்த வேண்டும். அவ்வளவுதான் இதில் விஷயம். ஒரு சொத்து வகை ஒரு உச்சத்தில் இருக்கும்போது அதை எப்படி கையாள வேண்டும் என்பதற்கு இந்த வீடியோவில் கோல்டையும் சில்வரையும் உதாரணமாக எடுத்து நம்ம பேசியிருக்கோம். இங்கிருந்து மேலும் இந்த சொத்து வகையின் மதிப்பு உயருமா தெரியாது. ஆனால் இங்கிருந்து உயர்ந்தா கூட நீங்கள் எப்படி பாதுகாப்பாக இருக்க வேண்டும், உங்களுடைய முதலீட்டை நீங்கள் எப்படி பாதுகாப்பான பார்வையோடு செலுத்த வேண்டும், அதுதான் நம்மளுடைய நோக்கம். அந்த நோக்கம் நிறைவேற இணைந்து பயணிப்போம். muthaleedukalam உங்கள் களம். நன்றி.